காயின் பாஸ் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 5 ரூபாவில் டெபினிட்டி காயின் ஃபுல் செட்டு கொடுத்துருக்கேன். இது வாங்கிட்டிங்கன்னா எந்த காயினும் வாங்க தேவையில்ல, ஃபுல் செட்டு கொடுத்துருக்கேன். இது பாம்பே ஃபுல் இயர் இருக்கு பாருங்கள். கல்கத்தா இது. ஹைதராபாத் 2004 ஹைதராபாத் ரேர் இது. இருக்கிறதுலே இதுதான் அதிக மதிப்புள்ள நாணயம். நொய்டா மின்ட்டு. இது மாஸ்கோ மின்ட்டு. ஃபுல் செட்டு கொடுத்துருக்கேன். எல்லாமே நல்ல கண்டிஷன் உள்ள நாணயம். ஃபுல் செட்டு 1900 ரூபா கொடுத்துருக்கேன். மிக குறைஞ்ச விலையில் கொடுத்துருக்கேன். 1900 ரூபாயில் கொடுத்துருக்கேன் ஃபுல் செட்டு. வேணும்னு உடனே தொடர்பு கொள்ளலாம். காயின் பாஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.